Super star Rajinikanth நடிப்பில் உருவாகியிருக்கும் கூலி திரைப்படம் மிக விரைவில் ரிலீஸ் ஆக உள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. தேவா எனும் கேங்ஸ்டராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்திருக்கும் கூலி படம் இன்னும் 2 வாரங்களில் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகவிருக்கிறது. ரஜினியை நெகட்டிவ் கேரக்டரில் பார்த்து பல காலமாகிவிட்டது என்பதால் கூலி படத்தை பார்க்க தலைவர் ரசிகர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பு ரசிகர்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். படத்திலிருந்து வெளியான அப்டேட்டுகளும் எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரித்துள்ளது. தற்பொழுது கூலி இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்திடம் இருந்து ரசிகர்கள் எதிர்பார்ப்பது 3 விஷயம்தான். ஒன்று, அவர் வழக்கமாக சொல்லும் குட்டி கதை. கமலஹாசன் ரசிகரான லோகேஷ் கனகராஜை ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் என சொன்னார் ரஜினி. அவர் என்ன சொல்வார் என்பதுதான் இரண்டாவது விஷயம். மூன்றாவது, சுயசரிதை குறித்த அப்டேட். லோகேஷ் கனகராஜ் ரஜினிகாந்த் முதல் முறையாக கூட்டணி சேர்ந்து உருவாகி இருக்கும் கூலி படம் ரிலீஸ் ஆன அன்று மட்டும் 100 கோடி ரூபாய் வசூல் செய்யும் என பேசப்படுகிறது. சில நாடுகளில் டிக்கெட் புக்கிங் ஆரம்பித்துள்ளனர். அமெரிக்காவில் கூலி படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. டிக்கெட் முன்பதிவில் இதுவரை 6 லட்சம் அமெரிக்க டாலர்கள் கிடைத்திருக்கிறது. அதாவது 5 கோடியே 23 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. இதுவரை வெளியான தமிழ் படங்களிலேயே அதிக வசூலை பெற்ற படமாக கூலி இடம் பிடிக்க வாய்ப்புள்ளதா. வெளிநாட்டில் படத்தை பார்த்து சில விநியோகஸ்தர்கள் கூலி கண்டிப்பாக 1000 கோடி வசூலை அள்ளும் என கூறியிருக்கிறார்கள். கனடாவில் இன்னும் டிக்கெட் முன்பதிவு துவங்கவில்லை. அங்கும் டிக்கெட் முன்பதிவு துவங்கினால் வசூல் இன்னும் வேற லெவலுக்கு போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.